Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள் சீரீஸில் பதினேழாவது அதிகாரம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மொத்தமாக நமக்கு புது சிலபஸ் படி இருபது அதிகாரம் இருக்குது இல்லைங்களா? ஆல்ரெடி பதினாறு அதிகாரங்கள் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கான பிளேலிஸ்ட்டும் நம்ம தனியாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ பதினேழாவது அதிகாரமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நட்பாராய்தல். ஸோ இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கும் அப்படியே தலைகீழாக மாறுறதுக்கும் ஒரு முக்கியமான விஷயம் யாருன்னா நம்மளோட நண்பர்கள் தான். அப்போ அந்த ஒரு நண்பனை நம்ம தேர்வு செய்யணும்னா அவனை நல்லா நம்ம என்ன பண்ணணும், ஆராய்ந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் அவனை நம்ம நண்பனாக சேர்த்துக்கணும், சரிங்களா? அதுக்கு வள்ளுவர் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாரு அப்படிங்கிறத ஒரு பத்து குறளில் வந்து நமக்கு தெரியப்படுத்துகிறாரு, சரிங்களா? ஸோ இது வந்து நமக்கு புது சமச்சீரில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு திருக்குறள் தான் இருக்கும். இதே பழைய சமச்சீர் பதினோராம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பேஜ் நம்பர் பதிமூணில் நட்பாராய்தல்ங்கிற பத்து திருக்குறள் வந்து நமக்கு இடம் பெற்றிருக்கும், சரிங்களா? ஸோ என்னென்னு பார்த்துருவோமா? ஸோ முதல் திருக்குறள் வந்து பாருங்களேன். நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. என்ன சொல்லியிருக்காரு? நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. ஸோ இதோட பொருள் வந்து உடனே இருக்காதுங்க. பத்து திருக்குறள் கொடுத்ததுக்கப்புறம் கீழே தான் இதோட பொருள் வந்து இருக்கும். ஸோ பதினைந்தாவது பக்க பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு குறளுக்கு வந்து பாருங்களேன். நட்பு செய்த பின் அந்த நண்பனை விடுதல் இயலாது, எனவே ஆராயாது நட்பு செய்தால் கேடு வரும். ஒரு ஒரு பையன் கூட நம்ம வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டோம், சரிங்களா? பையனோ பொண்ணோ நல்லா வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். ஃப்ரெண்டு ஆனதுக்கப்புறம் அவன் என்ன தான் கெட்ட பையனாக இருந்தாலும் அவனை விட்டு நம்மளால் விலக முடியாது. அப்போது ஃப்ரெண்டு ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணியிருக்கணும், அவங்களோட நட்பை நம்ம ஆராய்ந்து தான் நம்ம சேரணும். ஏன்னா சேர்ந்ததுக்கப்புறம் நம்மளால் அவங்கள விட்டு விலக முடியாது இல்லையா? அதனால முன்கூட்டியே நம்ம ஆராய்ந்துட்டு தான் சேரணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு, சரிங்களா? சரி, அப்போ ஃபஸ்ட்டு திருக்குறள் வந்து நம்ம பார்த்துட்டோமா? நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. அவ்வளோதான். ஸோ சேர்றதுக்கு முன்னாடியே நம்ம அவங்கள பற்றி ஆராய்ந்து தெரிஞ்சுக்கிட்டு சேரணும். இல்லைன்னா சேர்ந்ததுக்கப்புறம் நம்மளால் அவங்கள விட்டு விலக முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்தது செகண்ட் திருக்குறள் வந்து பாருங்கள். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம்துயரம் தரும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம்துயரம் தரும். சரி, இதோட பொருள் என்னங்கிறத பார்த்துருவோமா? ஸோ இதோட பொருள் வந்து பாருங்களேன். பல வழிகளிலும் ஆராயாது கொண்ட நட்பு பின்னர் தான் இறப்பதற்கு காரணமாகிய துன்பத்தை தந்துவிடும். ஸோ ஆரம்பத்திலே பல வழிகளில் ஆராய்ந்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்காமல் நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டோன்னா நம்மளோட இறப்புக்கு அதுவே காரணமாக போய் முடிஞ்சிரும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ அதுதான் என்னதுங்க, ஆய்ந்தாய்ந்து கொள்ளாத்தான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும்.
பல வழிகளில் ஆராய்ந்து நம்ம சேராமல் விட்ட ஒரு நட்பு. அதாவது கேண்மைனா என்னதுங்க? நட்பு. சரிங்களா? பல வழிகளில் நம்ம அவங்கள சோதிச்சு பார்க்காம ஆராய்ந்து பார்க்காம நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டோன்னா கடைசியில் நம்ம சாகக்கூடிய துயரமே அதுவே ஒரு பிரச்சனையாக போயிடும். அதுவே அவங்க தான் ரீசனாக போய் முடிஞ்சிருவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்தது மூணாவது, குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தையாக்க நட்பு. குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தையாக்க நட்பு. ஸோ இதோட பொருள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஒருவனுடைய குணம், குடி, குற்றம், சுற்றம் ஆகிய அனைத்தையும் ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். சரியா? ஒருத்தவங்களோட குணம் என்ன, அவங்களோட குடி என்ன, அவங்களோட குற்றம் என்ன, அவங்களோட சுற்றம் என்ன, அவங்கள சுற்றி இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்காங்க, அந்த பர்டிகுலர் பர்சனோட குணம் எப்படி இருக்குது, அவங்க இருக்கக்கூடிய பகுதி குடி, அவங்களோட வாழ்க்கை குடி இருக்கு இல்லைங்களா? குடின்றது அவங்க குடும்பத்தை வந்து குறிக்கும். சரியா? அது எப்படி இருக்குது? குற்றம்ங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோன்னே அவங்க செஞ்ச தப்பு அது கிடையாது. குற்றம்ங்கிறது அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை வழிகள் வந்து எப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆராய்ந்து தான் நம்ம நட்பு கொள்ள வேண்டும். அதான் நட்பு ஆராய வேண்டிய முறையை பற்றி கூறியிருக்காங்க. ஸோ நான்கு முறைகள் இருக்குது. என்னது? குணம், குடி, குற்றம், சுற்றம். இது நாலு பாயிண்ட்டுமே நமக்கு முக்கியமானது தான். சரிங்களா? இது நாளையுமே ஆராய்ந்து பார்த்து தான் என்ன பண்ணணும்? நட்பு கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் என்னதுங்க? ஒருத்தரோட குணம், குடி, குற்றம், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய சுற்றம், இது எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்து நட்பு கொள்ள வேண்டும். அவ்வளோதான். நாலாவது திருக்குறள் வந்து என்ன சொல்லியிருக்காரு? குடிபிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு. குடிபிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு. ஸோ இதோட பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? ஸோ இங்கே பாருங்கள், நற்குடியில் பிறந்து பழிக்கு அஞ்சும் குணமுடையவனை பொருளை கொண்டுதேனும் நட்பு கொள்ள வேண்டும். ஸோ நல்ல குடியில் பிறந்து ஐயோ நம்ம மேலே ஒரு பழி விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து நல்ல வழியில் நடப்பாங்க இல்லைங்களா? நம்ம மேலே பழி விழுந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க என்னங்க எப்படிங்க நடப்பாங்க? பாசிட்டிவான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ எவ்வளோ பெரிய பொருளை கொடுத்தேனும் அவங்க நட்பை வந்து நீங்கள் பெற்றுக்கோங்க அப்படிங்கிறத வள்ளுவர் தெரியப்படுத்துகிறாரு. சரிங்களா? ஓகேவா? அதுதான் குடிபிறந்த தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு. ஸோ ஒரு நல்ல குடியில் பிறந்த பையன் நம்ம மேலே பழி விழுந்துடக்கூடாதுன்னு பயந்து வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கையை வாழக்கூடியவங்க அவங்கள எவ்வளோ பெரிய பொருள் கொடுத்து வேணும் அவங்களோட நட்பை நம்ம பெற்றுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. சரியா? அடுத்தது ஐந்தாவது திருக்குறள், அல சொல்லி அளத்திடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொழல். அலச்சொல்லி அல்லதிடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொழல். சரி, இதோட பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? ஸோ ஐந்தாவது குறளோட பொருள் வந்து இங்கே இருக்குது. தவறு செய்கிற பொழுது இடித்துரைத்தேனும் நல்வழி காட்டுகின்ற நல்லவரோடு நட்பு கொள்ள வேண்டும். இப்போது ரெண்டு பேருமே, இப்போது இங்கே ஒரு பையன் இருக்கான், இங்கே ஒரு பையன் இருக்கான், ரெண்டு பேருமே நல்ல பசங்க தான். ஸோ அதனால் நட்பை வந்து ஆராய்ந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ வச்சுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு பையன் வந்து சடனாக இவ்வளோ நாளாக வாழ்க்கையில் நல்ல பையனாக இருந்தவன் திடீர்னு ஏதோ ஒரு கெட்ட வழியில் போகும்போது அவனோட ஃப்ரெண்டு என்ன பண்ணணும்? சே சரி நம்ம ஃப்ரெண்டு தானே, அவனை எப்படி நம்ம குறை சொல்கிறது, அவனை எப்படி மற்றவங்கள்ட்ட இவன் எப்படி பண்ணுறான்னு சொல்கிறது, அவங்ககிட்ட எப்படி போய் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறத விட இடித்து உரைக்கணும் அப்படின்னா அவனுக்கு நல்ல வழியை காட்டணும். டேய் வேணாடா, இம்புட்டு நாளாக நல்லா தானடா இருந்த, இது தவறான வழிடா, அப்படி போகாத, இந்த பக்கம் வா அப்படின்னு சொல்கிறவன் தான் யார்? நல்ல நண்பன். அந்த மாதிரி இந்த பசங்க கூட தான் என்ன பண்ணணும், நட்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதுதான் என்னது, அழச்சொல்லி அல்லதிரித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொள்ளல். ஸோ இடித்து உரைக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த அள்ளத்திடித்துன்னு இருக்கீங்க இல்லைங்களா? ஸோ நல்ல வழியை நமக்கு இடித்து உரைக்கக்கூடிய நல்ல நண்பர்கள் கூட தான் நம்ம சேரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆறாவது திருக்குறள், கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். ஸோ பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? ஒருவனுக்கு கேடு வந்த காலத்தும் அதனால் அவனுக்கு ஒரு வகை நன்மையுண்டு, அதுவே உண்மை நண்பர்களை அளக்கும் அளவுகோல். ஸோ இப்போது எனக்கு மட்டும் ஏன்டா இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஃபீல் பண்ணும்போது அந்த சுச்சுவேஷனில் நம்ம கூட யார் உறுதுணையாக இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான நண்பர்கள்னு சொல்லிட்டு அவனுக்கு அளந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் வந்து கிடைக்கிறதா வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒருவனுக்கு எப்போ வந்து பிரச்சனை வருதோ, பிரச்சனைக்குரிய காலகட்டத்தில் எப்போ அவன் சிக்கிறானோ அப்போ தான் தன்னோட உண்மையான நண்பர்கள் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவனுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறத வள்ளுவர் ஆறாவது திருக்குறளை எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா ஏகதேச உருவக அணி அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறாவது திருக்குறள் என்னதுங்க, கேட்டினும் உண்டு ஒரு உறுதிகளைங்கரை நீட்டி அளப்பதோர் கோல். ஸோ நமக்கான ஒரு கஷ்டமான காலம் வரும்போது தான் உண்மையான நண்பர்கள் யாருங்கிறத அளவிட்டு பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்தது ஏழாவது திருக்குறள் வந்து பாருங்களேன், ஊதியம் என ஊதியம் என்பதொருவருக்கு பேதையார் கேண்மை ஓரியி விடல். என்னதுங்க, ஊதியம் என்பதொருவருக்கு பேதையார் கேண்மை ஓரியி விடல். சரி, பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? ஸோ இங்கே பாருங்க, அறிவற்றவன் நட்பை ஒதுக்கி விடுவதே ஒருவனுக்கு ஊதியம், அதாவது லாபம். தெளிவிலார் நட்பின் பகை நன்று. சரி, இது வந்து நாலடியாரோட கூற்று. நமக்கு வந்து அந்த ஒரு லைன் தான், அறிவற்றவன் நட்பை ஒதுக்கி விடுவதே ஒருவனுக்கு ஊதியம். சரி, இப்போ நம்ம ஒரு ஒருத்தவங்க கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டோம், ஆனால் ஒரு காலப்போக்கில் தான் நமக்கு என்னங்க தெரியும், ஒருத்தரோட ஒரிஜினாலிட்டி வந்து தெரிய வரும். ஆரம்ப கட்டத்தில் ஃப்ரெண்டான உடனே அவங்களோட ஒரிஜினாலிட்டி நமக்கு தெரியாது, போக போக தான் என்னது ஒருத்தவங்களோட ஒரிஜினாலிட்டி தெரியும். சரி, இவனுக்கு சுத்தமாக அறிவே இல்லை, அறிவே இல்லைன்னா படிப்புலன்றது கிடையாது, பொது வாழ்க்கையிலே அவனுக்கு ஒன்றுமே தெரியலை, இவன் நம்மளையும் சேர்த்து கெடுத்துருவான் போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம உணர்றோம் அப்படின்னா அந்த நிமிடமே என்ன பண்ணணும், அந்த நட்பை ஒதுக்கிடணும். ஓகேங்களா? அவ்வளோதான். அதை தான் வந்து சொல்லியிருக்காரு, அறிவற்றவன் நட்பை ஒதுக்கி விடுவதே ஒருவனுக்கு ஊதியம். ஸோ அதான் என்ன சொல்லியிருக்காங்க, ஊதியம் என்பதொருவருக்கு பேதையார் கேண்மை ஓரியி விடல். ஊதியம் அப்படிங்கிறது ஒருத்தவருக்கு என்னென்னா பேதையார், அதாவது அறிவற்றவனோட கேண்மைங்கிறது என்னது, நட்பு. பேதையார் கேண்மைங்கிறது அறிவற்றவனோட நட்பை என்ன பண்ணணும், ஒதுக்கிடணும். அதுதான் வந்து ஒருத்தனுக்கான ஊதியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. சரி, இப்போ திருக்குறளையும் பொருளையும் பார்த்ததுக்கப்புறம் இப்போ திருக்குறளை பார்க்கும்போதே அதோட பொருள் வந்து நமக்கு புரியுது இல்லைங்களா? சரி, அடுத்தது எட்டாவது குறள். ஸோ குறள் வந்து பாருங்கள், உள்ளர்க்க உள்ளஞ்சிறுகுவ கொள்ளற்க அல்லர்கன் ஆற்றறுப்பார் நட்பு. உள்ளர்க்க உள்ளஞ்சிறுகுவ கொள்ளற்க அல்லர்கண் ஆற்றுறப்பார் நட்பு.
ஸோ இன்னொரு தடவை வாசிக்கிறேன். உள்ளர்க்க உள்ளஞ்சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கன் ஆற்றறுப்பார் நட்பு. சரி, இதோட பொருள் பார்த்துடலாமா? ஸோ இங்கே பாருங்கள், ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாதே, துன்பத்தில் துணையிலா நட்பை கொள்ளாதே. ஸோ ஊக்கம் குறைவாக இருக்கக்கூடிய செயல்களை வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்ம அதை நினச்சி கூட பார்க்கக்கூடாது. எனக்கு இப்போ அந்த வேலையை செய்யணும்னா எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்கன்றப்ப டக்குன்னு வந்து அடுத்த வேலையை டிசைட் பண்ணி செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ எனக்கு ஊக்கமே இல்லை ஊக்கமே இல்லை அதை செய்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைன்னு சொல்லிட்டு அதுலேயே நம்ம உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அதே போல் நமக்கு ஒரு துன்பம் நேரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களோட நட்பு நமக்கு இல்லைங்கிற சமயத்தில் அடுத்து அவங்களோட நட்பே நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்ம போயிடணும். ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறதே துன்பத்தில் வந்து கை கொடுக்கணும் இல்லைங்களா? அந்த சமயத்தில் நீ என் கூட இல்லை, சும்மா சிரித்து பேசுகிறதுக்கு மட்டும்தான் நீ இருக்கேன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், அதை உதறிட்டோன்னா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண கட் பண்ண தான் நம்ம வாழ்க்கை வந்து எப்படிங்க இருக்கும், கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து சொல்கிறார். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ உள்ளர்க்க உள்ளஞ்சிறுகுவ கொள்ளற்க அல்லர்கன் ஆற்றறுப்பார் நட்பு. ஸோ நமக்கு ஊக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலை பார்த்துக்கிட்டே இல்லாமல் அதை விட்டுட்டு அடுத்த செயலுக்கு வந்து போயிடும். அதே போல் துன்ப காலகட்டத்தில் நமக்கு கை கொடுக்காத நட்பு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு அதை உதறிட்டு நம்ம போயிடணும். அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது திருக்குறள் வந்து பாருங்கள். கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். ஸோ பொருள் என்னங்கிறத பாருங்களேன். கேடு வருங்காலத்து நீங்குவாரது நட்பு, இறக்கும் காலத்து எண்ணி பார்த்தாலும் உள்ளத்தை சுடும். இப்போது நமக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு கஷ்டம் வந்துருச்சுங்க, அதுதான் என்னது, கேடு வருங்காலத்து நீங்குவார், ஏதோ ஒரு பெரிய கஷ்டம் வந்த டைம். ஓகேவா? அதான் வந்து கேடு வருங்காலம். அந்த டைமில் நமக்கு வந்து ஒரு நட்பு, நம்மளோட நண்பன் வந்து கூட இல்லாமல் ஐயோ இவனே ஒரு பிரச்சனை இருக்கான், இவனுக்கு எவன்டா போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு அந்த பிரச்சனையில் மாட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் எப்போ ஓடுறானோ அதை பற்றி நம்ம எப்போ யோசித்து பார்த்தாலும் இறக்கும் காலத்து எண்ணி பார்த்தாலும் உள்ளம் வந்து ரொம்ப சுடும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதெல்லாம் என்ன காரணம், மூல காரணம், ஒரு நண்பன் அப்படிங்கிறவனா அலசி ஆராயாமல் இவன் என் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்துக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இது. அப்போ கேடு வருங்காலத்தில் அவன் நம்மளை விட்டுட்டு ஓடுறான், அந்த விஷயத்தை நம்ம இறக்கும் தருவாயில் யோசித்து பார்த்தாலும் நம்மளோட உள்ளம் சுடும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. சரிங்களா? அதுதான் என்னதுங்க, கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். அதாவது கெடுங்காலம், நம்மளோட கெட்ட நேரத்தில் நம்மளை கைவிட்டுட்டு போகக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதை நம்ம சாகிற நேரத்தில் நம்ம யோசிச்சு பார்த்தா கூட உள்ளினும் உள்ளஞ்சுடும், அந்த நேரத்தில் கூட உள்ளம் வந்து சுடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பத்தாவது திருக்குறள். மருவுக மாசற்றார் கேண்மையொன் ரீத்தும் சாரி கேண்மையொன் ரீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. மருவுக மாசற்றார் கேண்மையொன்றீத்தும் ஒருவுக ஒப்பில்லார் நட்பு. ஸோ இதோட பொருள் மட்டும் பார்த்துட்டோம்னா நட்பாராய்தல் வந்து நமக்கு முடிஞ்சிடும். ஸோ இதோட பொருள் வந்து பாருங்களேன். குற்றமற்றவர் நட்பை தேடி அடைக, உலகோடு ஒத்து போகாதவரோது நட்பினை அவர் வேண்டியதனை கொடுத்தேனும் கைவிடுக. அதாவது குற்றமே இல்லாதவங்களோட நட்பை தேடி போய் நம்ம என்ன பண்ணணும், அவங்க கூட சேர்ந்துக்கணும். இதே உலகத்து கூட ஒத்து போகாதவங்களோட நட்பை அவர் கேட்குற பொருளை கூட கொடுத்து தயவு செஞ்சு என் பக்கமே இனிமேல் வந்துடாதப்பான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் என்ன பண்ணிடணுமா, கட் பண்ணிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அப்போ பத்து திருக்குறள் வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு, பார்த்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேசிக்காக இதுலேருந்து நமக்கு என்னங்க தெரியுது, நட்பாராய்தல் அப்படின்னா நல்ல நண்பனை தேடி அலசி ஆராய்ஞ்சு நம்ம ஃப்ரெண்ட்ஷா ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து வச்சுக்கணும். இல்லைங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வரக்கூடிய தீங்கு காலத்தில் நம்மளை கைவிட்டுட்டு ஓடிடுவாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ பத்து திருக்குறள் நம்ம பார்த்து முடிச்சாச்சா? ஸோ வந்து ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாவது அதிகாரம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ எத்தனை அதிகாரம் முடிச்சிருக்கோம், பதினெட்டு அதிகாரம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். என்னென்ன அதிகாரங்கிறத உங்களுக்கு நான் வரிசையாக இப்போ நான் சொல்லிடுறேன். ஸோ இன்னும் ரெண்டே ரெண்டு அதிகாரம் மட்டும்தான் நமக்கு மிச்சம் இருக்குது. ஸோ ஒன்று வந்து ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அடுத்து ஊக்கமுடைமை, அதுக்கப்புறம் விருந்தோம்பல். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அறன் வலியுறுத்தல், அடுத்து ஈகை, அடுத்து பெரியாரை துணைக்கோடல், அடுத்து வந்து வினை செயல் வகை, அடுத்து அவை அஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, அடுத்தது நடுவு நிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பண்புடைமை வந்து நம்ம முடிச்சிருப்போம். ஸோ இது வந்து பதினெட்டாவது அதிகாரம் நட்பு ஆராய்தல். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவோட நம்ம மொத்தமாக பதினெட்டு அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? I think வீடியோட ஸ்டார்டிங்கில் பதினேழாவது அதிகாரம்னு தவறாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்மளோட பதினெட்டாவது அதிகாரம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் வந்து நமக்கு புறங்கூறாமையில் ரெண்டே ரெண்டு திருக்குறள் தான் நமக்கு இருக்குங்க. பழைய சமச்சீரில் வேறு எங்கேயுமே கிடையாது, புது சமச்சீரில் மட்டும்தான் இருக்குது. அடுத்து இருபதாவது அதிகாரம் அருளுடைமை, அதுவுமே நமக்கு வந்து வெறும் ரெண்டே ரெண்டு திருக்குறள் தான் இருக்குது. ஸோ இந்த நாலு திருக்குறள் மட்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளோட திருக்குறள் சீரீஸ் கம்ப்ளீட் ஆகுது. புது சிலபஸ் படி இருக்கக்கூடிய திருக்குறளும் நமக்கு வந்து முடிஞ்சிருது. சரிங்களா? ஸோ அந்த நாலு திருக்குறளையுமே நம்ம ஒரே வீடியோவிலே அடுத்து வந்து நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ளேலிஸ்ட் தனியாகவே வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.